ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து காசால இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல இப்போ ரெண்டு நாளாகவே யுத்த நிறுத்தம் அப்படிங்கிறது அங்கே போய் கொண்டு தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே வந்து அமலுக்கு வந்துச்சு. இப்போ ஞாயிறு திங்களெல்லாம் போய் இன்னைக்கு வந்து நமக்கு பார்த்தோம்னா ரெண்டு நாள் கடந்துருச்சு. இந்த ரெண்டு நாளில் ரொம்ப முக்கியமாக மீட்பு பணிகள் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம சொன்னோம், கட்டிட இடிபாடுகளுக்கு கீழே மட்டும் பத்தாயிரம் மக்கள் இறந்துருக்காங்கன்ட்டு. அப்போ அவர்களெல்லாம் மீட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து எத்தனை நாளாக அங்கே இருக்காங்கன்னு தெரியல. இப்போ நூற்றி இருபது பேர்த்த எடுத்திருக்காங்க. நேற்று வந்து பார்த்தா எண்பது பேர், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அறுபது பேருங்கிற மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. அதில் எடுத்ததில் வந்து பார்க்கும்போது நிறைய பேர் வந்து எலும்பு கூடுகளாகவே வந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாகவே அவங்க பாடி வந்து டீகம்போசஸே ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. முழுக்க முழுக்க வந்து அவர்கள்லாம் வந்து பல மாதங்களாக அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறனால அப்படி இருக்கக்கூடியவர்களை வந்து மீட்கக்கூடிய பணிகள் தான் இப்போ தீவிரமாக போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி மீட்டுட்டு இருந்தாலும் சரி, அப்பெல்லாம் மீட்கிறதுக்கும் தனியாக வந்து நேரத்தை ஒதுக்க முடியாது. ஏன்னா இஸ்ரேல் இராணுவம் வந்து மீட்கக்கூடியவர்களையும் சேர்த்தி தான் வந்து சுட்டுட்டு இருந்தாங்க, வான் தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மீட்கிறதுக்குன்னு தனியாக நேரத்தை ஒதுக்க மாட்டாங்க. புதுசாக வந்து தாக்குதல் நடந்தால் மட்டும் அந்த பகுதியில் போய் மீட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாகவே காசாவில் வந்து பார்க்கும்போது மீட்பு பணிகள் துரிதமாக வந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. அது இல்லாமல் ட்ரக்குகள்லாம் உள்ளே போயிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கத்தார்லேருந்து அடுத்த மூன்று மாதத்துக்கு ஃபுல்லாகவே எரிபொருள் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எரிபொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தா வாகனத்துக்கும் தேவைப்படும். வாகனத்துக்கு ஊற்றுனாதான் ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் போகும். அதனால எரிபொருள் வந்து வாகனத்துக்கும் தேவைப்படும். அது இல்லாமல் வந்து ஹாஸ்பிட்டலே அங்கே வந்து இயங்குறதே கரண்ட் இல்லை, ஜென்ரேட்டர் வச்சு தான் இயக்கப்படுது. அதுக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரி டீசல், பெட்ரோல் இதெல்லாம் தேவைப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு அங்கே வந்து எரிபொருள் தேவைப்படுது. அந்த ஒட்டுமொத்த எண்ணெய்களையும் யார் கொடுக்குறேன்ட்டாங்கன்னா இப்போ கத்தார் வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு கொடுக்குறேன்ட்டாங்க. ஃபுல்லாக ஒரு ஊருக்கே அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ செலவாகும். இருந்தாலும் வந்து சவுதி அரேபியா போன்ற நாடுகள், கத்தார் போன்ற நாடுகள்ல எண்ணெய் வளம் மிக்க நாடுகள். சவுதிலாம் வந்து எக்ஸ்போர்ட்லேயே நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க எண்ணெய் வளத்தில். இருந்தாலும் கத்தார் வந்து இந்த தடவை உரிமையாக வந்து எடுத்துட்டு நாங்கள் மூணு மாதம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் மூணு மாதம்னு சொல்லியிருக்காங்களே, போர் நிறுத்தமே ஒரு நாற்பது நாளைக்கு பக்கம்தான் வந்து முதல் கட்டமாக பேசியிருக்காங்களேன்னு கேட்டால் மிச்சம் வந்து இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய நாட்களும் போர் நிறுத்தம் வந்துடும் அப்படிங்கிறதை வந்து இப்போது உறுதியாகத்தான் நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் சைட்லேருந்து பார்த்தா போர் ஆரம்பிக்கிறதுக்கான ஐடியா வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் ட்ரம்ப் செய்யக்கூடிய நிறைய வேலைகள் நேற்று பதவி ஏற்றதுக்கு பிறகு நிறைய வேலைகளை தொடர்ந்து வந்து கையெழுத்துலாம் இடுறாரு. அதெல்லாம் வந்து காசா மக்களுடைய விருப்பத்துக்கு மாறான சில விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து வெஸ்ட் பேங்க்ல முக்கியமாக வந்து ட்ரம்ப்புடைய ஆட்சி இருந்துச்சு பாருங்க. இப்போ வர்றதுக்கு முன்னாடி போன தடவை ஜோ பைடன்னா அதுக்கு முன்னாடி தடவை வந்து ட்ரம்ப் தான் இருந்தார். அப்போ கொரோனா சமயத்தில் கூட ட்ரம்ப் தான் இருந்தார். அந்த சமயத்தில் ட்ரம்ப் என்ன பண்ணியிருப்பாருன்னா அங்கே வந்து செட்டிலர்ஸ்லாம் போய் ஊடுருவதை வந்து தடுக்காம விட்டுருப்பாரு. அதுக்கப்புறம் ஜோ பைடன் வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, இல்லை செட்டிலர்ஸ்லாம் போய் காசாக்குள்ளேயோ இல்லை வந்து வெஸ்ட் பேங்க்குள்ளேயோ இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற பாலஸ்தீன மக்களை அனுப்பி விட்டு போட்டு அந்த இடத்த ஆக்கிரமிக்க கூடாது, அப்படி ஆக்கிரமிச்சா அவங்கள மேலே வந்து நம்ம வந்து கேஸ் போடலாம், அவங்கள வந்து பிடிச்சி ஜெயிலில் போடலாம், அது வந்து குற்றம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா ஜோ பைடனுடைய ஆட்சியில தான் அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நிறைய தவறுகள் வந்து ஜோ பைடன் செஞ்சாலும் சரி, போருக்கே வந்து ஜோ பைடன் காரணமாக இருந்தாலும் சரி, அந்த செட்டிலர்ஸ் வந்து இடத்த பிடிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை அனுப்பி விட்டுட்டு அவங்க போய் அங்கே குடியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து சட்டப்படி தப்புங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஜோ பைடன் வந்து ஒரு சட்டமாக கொண்டு வந்திருந்தார். ஆனால் இப்போ வந்து ட்ரம்ப் ஆட்சி ஏற்றதுக்கு பிறகு என்ன கையெழுத்து போட்டிருக்காருன்னா, அப்படி வந்து செய்யறது சட்டப்படி குற்றம் கிடையாது, அதனால உங்களுக்கு திறமை இருந்தால் போங்க, போய் பாலஸ்தீன மக்களை துரத்தி போட்டு அந்த இடத்துல உட்காந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப் கையெழுத்து போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். வருவாங்க, கன்னோட வருவாங்க, ஆயுதத்தோட வருவாங்க, அப்படியே அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியே அனுப்பிச்சு விட்டு அந்த வீடு, வீட்டில் இருக்கிற பொருளோட அவங்க தங்கிப்பாங்க. இப்படிதான் அங்கே வந்து செட்டிலர்ஸ்லாம் வந்து குடியேறினாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் இப்போ வந்து ட்ரம்ப் கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அஞ்சு வருஷத்துல ஜோ பைடனுடைய ஆட்சியில அந்த மாதிரி வந்தவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சட்டப்படி வந்து தப்புன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்களே, எல்லாரையுமே வந்து அவங்க மேல குத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு விடுதலை பண்றதுக்கும் சேர்த்து தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணாங்களோ அவங்களையும் விடுதலை செய்து இனிமேலும் நீங்க அதை பண்ணலாம், அது வந்து சட்டப்படி குற்றம் கிடையாது, அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ட்ரம்ப் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறது ரொம்பவே ஒரு மோசமான ஒரு விஷயம். இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, எந்த செட்டிலர்ஸ் வேணா எந்த வீட்டுக்குள்ள வேணா போடலாம், வருவாங்க. இஸ்ரேல்லேருந்து வந்து அந்த யூதர்கள் வந்து அப்படியே வெஸ்ட் பேங்க்குக்கு வந்து பார்ப்பாங்க, எந்த வீடு நல்லா இருக்கோ அந்த வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுறது, இருக்கிறவங்களெல்லாம் அடித்து விரட்டி விட்டு போட்டு அந்த வீட்டை ஆக்கிரமிச்சிருது. அதுதான் வந்து இவங்க போட்ட கையெழுத்துக்கு அர்த்தம். இப்படி ஒரு விஷயத்த வந்து ட்ரம்ப் பண்ணது யாருமே எதிர்பார்க்கல. போரை நிறுத்தி போட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை பொறுத்தளவுக்கு போரை வந்து தொடர்ந்து நடத்துறது பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலதான் வந்து நிறுத்தியிருக்காங்களோ தவிர, மற்றபடி வந்து ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கும் வந்து அந்த கிரேட்டர் இஸ்ரேலுங்கக்கூடிய கான்செப்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. பத்தாவதுக்கு வெஸ்ட் பேங்கை எப்படியாவது வந்து இஸ்ரேலோட சேர்த்தி விட்டுறணும்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து இஸ்ரேல் ராணுவம் வெஸ்ட் பேங்க்குள்ள மெர்குவாக்களோடு வந்து பெரும் படையே உள்ள போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தா போர் நிறுத்தம் அப்படிங்கிறது காசால மட்டும்தான் வந்திருக்கு, வெஸ்ட் பேங்க்ல வரல. அதனால காசால போர் நிறுத்தம் இருக்கிறனால வந்து வெஸ்ட் பேங்க்ல சண்டை நடக்காது அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தா ஜெனின் படைகளோடு வந்து மோதி இருக்காங்க. அங்க ஜெனின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஏரியா இருக்கு வெஸ்ட் பேங்க்ல. அந்த இடத்துல ஒரு படை வந்து ஃபார்ம் ஆயிருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து ஜெனின் படை. அவங்களோட என்ன பண்ணியிருக்காங்க, கடுமையான மோதல்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல இந்த மஹமூத் அப்பாஸ் அவருடைய போலீஸ் தரப்புல இருந்து என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய போராளிகளை அடிச்சிட்டு இருக்காங்க.
அங்க இருக்க போராளிகள் வந்து இஸ்ரேலை எதிர்த்து போராடினாலும் அங்க இருக்கக்கூடிய முகமது அப்பாஸுடைய கட்சி அங்க இருக்கக்கூடிய போராளிகளே துன்புறுத்திட்டு இருந்தாங்க. நேற்று ஜெனின் படையில வந்து பார்க்கும்போது அப்பாஸுடைய கட்சியிலேருந்து தாக்குதல் வந்ததை முன்னிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ்குள்ளேயே வந்து சண்டை ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் போலீஸும் மாத்தி மாத்தி சண்டை போட்டா கடைசியா என்ன நடக்கும்னு பார்த்தா இஸ்ரேலுக்கு சௌரியமா போயிடும். இஸ்ரேல் வந்து சண்டை போட்டு தோக்குறது ஜெயிக்கிறதுங்கிறது ரெண்டாவது. தோத்தானா போயிடுவான் வெளியே, ஜெயிச்சானா முன்னேறி போய் உள்ள போய் பிடிப்பான். ஆனா அது ரெண்டுக்குமே இடம் கொடுக்காம முதல்ல எடுத்தனுமே முகமது அப்பாஸே சண்டைக்கு வரனால அவங்களுடைய போலீஸ்க்கு, வெஸ்ட் பேங்குடைய போலீஸ்களுக்கும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் நடுவுலயே கடுமையான சண்டைகள் வந்து போய் கொண்டிருக்குது. இப்ப அந்த ஒரு பிரச்சனை வேற அங்க போயிட்டு இருக்கு. இப்ப வந்து வெஸ்ட் பேங்க்ல நிறைய அத்துமீறல்களை இஸ்ரேல் ராணுவம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எப்பயுமே இவங்க ஒரு பக்கம் ஓஞ்சாங்கன்னா இன்னொரு பக்கம் போய் எதையாவது ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு வந்துருவாங்க. அப்படிதான் இப்போது வெஸ்ட் பேங்கை தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கு வந்து பார்த்தா காசால வந்து ரெண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருக்காங்க, ரூல்ஸ் வந்து இருக்குதுன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, போரை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு பிணை கைதிகளெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் வந்து வான் தாக்குதல் பண்ணா எப்படி அப்படிங்கிறதை வந்து கேட்டிருக்காங்க. அதனால ரெண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து உலகத்துடைய பார்வைக்கு கொண்டு வராங்க. இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் நாங்க திருப்பி அடிச்சோம்னா போர் நிறுத்தத்துடைய ஒப்பந்தத்தை மீறிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காசா தரப்புல இருந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக லெபனான்ல என்ன பண்றாங்களோ அதே மாதிரி வேலையை வந்து காசாக்குள்ளே பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா காசாக்குள்ள வந்து போர் நிறுத்தம்னு சொல்லி போட்டு லெபனானை மாதிரி வந்து மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ, ஏன்னா லெபனான்ல அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு சந்தேகம் நமக்கு எப்பயுமே இருந்திருக்கு. இஸ்ரேல் வந்து கொடுத்த வாக்கை மீறாம இருந்ததே கிடையாது, சொன்னதை எப்பயுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால வந்து நாங்கள் சமாதானம்னு சொல்லியும் கூட தொடர்ந்து சண்டை நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும், அந்த நிபந்தனைகள் எல்லாமே வந்து பிரேக் ஆயிரும். பிரேக் ஆகி சண்டை தானே ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு சண்டை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா ட்ரம்ப்புடைய தரப்புல இருந்து தான் வந்து இந்த யுத்தம் அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால வந்து எப்படியாவது ஆரம்பிச்சிட்டா பரவாயில்லையேன்னு தான் நெத்தன்யாகு நினைப்பாரு. அதுல வந்து இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ஹெட்ஸி எலேவி அவர்கள்லாம் வந்து முழுசா வந்து ராஜினாமா செய்திருக்காங்க. அது இல்லாம நிறைய பேர் வந்து ராஜினாமா செய்து கொண்டு இருக்கிறனால இது இஸ்ரேலுக்கு வந்து இப்போ ஒரு தலையீடியாக நெத்தன்யாகுக்கு மாறி இருக்கு. நெத்தன்யாகுடைய கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்காங்க, முக்கியமானவங்களாம். அப்படி முக்கியமானவங்களா போறனால என்ன ஆகுதுன்னா பொதுமக்கள் இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு நெத்தன்யாகுவே போட்டும், மறுபடியும் தேர்தல் வரட்டும், எதிர்கட்சிகளுக்கு நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோஷமிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிக்கு வந்து ஒரே கொண்டாட்டம். இப்ப வந்து போர் தற்காலிகமா நிறுத்தப்பட்டதை காரணமா காமிச்சு நெத்தன்யாகுவே எப்படியாவது அமுச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதுல இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் இனி நமக்கு ஆட்சி இருக்காதுன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்றாங்க, நாங்க ராஜினாமா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுல அந்த ஹெச்சி அலேவி அவர்கள் ராஜினாமாக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதல் எங்களால கட்டுப்படுத்த முடியாம போயிருச்சு, அது எங்களுடைய அலட்சியம்தான், அதனால நான் என்ன பண்றேன் ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு இந்த அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதலுக்காக இப்ப ராஜினாமா பண்ணியிருக்கான். இதே மாதிரிதான் அங்க நிறைய பேர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கண்டிப்பா எலெக்ஷன் வரணும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமா போயிடும். எல்லாருமே வந்து ராஜினாமா பண்ணிட்டா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இப்போது நெத்தன்யாகு பிடிச்சிருக்கு.
இதெல்லாம் இல்லாமல் கூட வந்து ட்ரம்ப் வந்து இப்போ ஆட்சி அமர்த்தினதுக்கு பிறகு நிறைய ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.